ஹாய் காய்ஸ், நம்ம எல்லாருமே ஆசைப்பட்ட மாதிரி இன்றைக்கான பிக் பாஸோட முதல் promo வந்து வந்துருச்சு. பத்து வாரங்கள் கடந்துமே இவர் எப்படி இந்த வீட்டில் இருக்கார் அப்படின்னு இந்த வீட்டில் இருக்க யாராவது ஒரு நபரை பார்த்தா உங்களுக்குமே ஒரு டவுட் வரும். எப்படின்னா அந்த மனுஷன் இன்னொரு கார் வெளியே தூக்கி போட்டிருக்கனால அப்படின்னு நாமளே யோசிச்சிருப்போம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி டாஸ்க் என்னென்னா, பத்து வாரம் கழிச்சுமே இவர் எப்படி இந்த வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொருத்தராக வந்து சொல்லணும். உங்கள் மனசில் யார் இருக்காங்களோ அந்த கேள்வியை வந்து கேட்கணும் அப்படின்னு bigg boss வந்து சொல்லியிருக்காரு. அதில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து தி தீபக் வந்திருக்காரு. அவர் வந்து யாரை சொல்கிறாருன்னா ரஞ்சித் ப்ரோவை சொல்கிறாரு. இன்னுமே உண்மையாகவே வந்து அவர் வந்து அன்பு பாசம் சாமி ஐயா அப்படின்னு சொல்லியே வந்து இந்த ஷோ ஃபுல்லாக போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரோ தெரியலை. ஜாக்லினுமே அவங்கள தான் ரஞ்சித் சாரை தான் சொல்கிறாங்க. தர்ஷிகா அதாவது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா யார் சொல்கிறாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட் பவித்ரா. அது எப்படி அக்கா உங்களால் மட்டும் முடியுது? பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா வந்து சீக்கிரமே எழுந்து விஷால் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லு சொல்லிடுறாங்க. ஆனால் இன்றைக்கி என்னடானா கூட இருக்க ஃப்ரெண்டு முதலே குத்திட்டாங்க. பவித்ரா தான் என்னமோ நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் செயற்கையாக செய்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லாமல் இன்னொரு வார்த்தையை வந்து போட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் சார் எழும்பி யாரை சொல்கிறாருன்னா ரயான்னு சொல்கிறாரு. வலைக்குள்ள மாட்டின மீன் மாதிரி இன்னமுமே வந்ததுலேருந்து இருக்காரு அப்படின்னு வந்து ரஞ்சித் சார் வந்து ரயான்னு சொல்கிறாரு. இவர் என்ன அந்த வீட்டில் செஞ்சாருன்னு யாருக்கும் தெரியலை. முத்துவுமே எழும்பி வந்து பவித்ராவை தான் சொல்கிறாரு. நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாங்கன்னு முத்து வந்து உண்மையை உடச்சி சொல்லிட்டாரு. இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.